Stock investing பயங்கர டென்ஷன் கொடுக்குது. இன்னும் கொஞ்ச நாள்ல மார்க்கெட் ஏறிச்சுன்னா, இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிகவர் ஆச்சுன்னா இதெல்லாம் வித்துட்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு போலாமா, இல்ல ஸ்டாக் இன்வெஸ்டிங்லயே இன்னும் வேற ஏதாவது பண்ணலாமா, இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வித்துட்டு வேற வாங்கலாமா, இப்படி பல கேள்விகள் உங்க மைண்ட்ல வந்துகிட்டு இருக்கு. இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க தேடணும்னா Ask Milestones to Wealth Anythingனு உங்களுக்காகவே ஒரு ஹெல்ப்லைன் இருக்கு. அந்த ஹெல்ப்லைன்ல உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். அதுக்கான லிங்க் இங்க இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நாம எனக்கு பிடித்த பிலிப் ஃபிஷர் சீரீஸ்ல நாலாவது எபிசோட பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பேச போறது மார்ஜின்ஸை பத்தி. மார்ஜின்னா ப்ராஃபிட் மார்ஜின். ஒரு கம்பெனி நூறு ரூபாய் சேல்ஸ் பண்ணி அஞ்சு ரூபாய் லாபம் சம்பாதிச்சா அதனுடைய மார்ஜின் அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு கம்பெனி நூறு ரூபாய் சேல்ஸ் பண்ணிட்டு இருபத்தஞ்சு ரூபாய் லாபம் பார்த்தாக்கா அதனுடைய மார்ஜின் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கம்பெனி எந்த அளவுக்கு அதிக மார்ஜினோட இயங்குகிறதோ, அதுவும் அந்த மார்ஜினை மெயின்டைன் பண்ணுதோ, அந்த கம்பெனி வளரும் போது அதனுடைய ப்ராஃபிட் குரோத் மிக அதிகமாக இருக்கும். நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். உங்ககிட்ட தௌசண்ட் க்ரோர்ஸ் டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனி ஃபிஃப்டி க்ரோர் ப்ராஃபிட் பண்ணுது அஞ்சு பர்சன்ட் மார்ஜினில். உங்ககிட்ட two hundred crore turn over பண்ணக்கூடிய கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனி ஃபிஃப்டி க்ரோர் ப்ராஃபிட் பண்ணுது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மார்ஜினில். ஸோ இந்த two hundred crore turn over பண்ணக்கூடிய கம்பெனி இதே இருபத்தஞ்சு பர்சன்ட் மார்ஜினை வச்சுட்டு தௌசண்ட் க்ரோர்ஸ் போச்சுனாக்கா அந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட் மார்ஜின் என்ன ஆகும்? எங்கேயோ போயிடும். அப்போ அதனுடைய மதிப்பு என்ன ஆகும்? இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த simple aspect. So higher margin உள்ள கம்பெனியோட நம்ம ஒரு லோவர் மார்ஜின் உள்ள கம்பெனியை கம்பேர் பண்ணோம்னா, லோவர் மார்ஜின் உள்ள கம்பெனி இன்னும் அதிகமாக வளர்ந்தால் மட்டுமே ஒரு ஹையர் மார்ஜின் குரோத் கம்பெனியோட அது கம்பேர் பண்ணவே முடியும். இல்லைனா அதை ஒதுக்கி தான் வைக்கணும். இதனால தான் ஹை மார்ஜின் பிஸ்னஸஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஃபிஷர் தெளிவாக சொல்றார். அவருக்கு ரொம்ப பிடித்தது ஹையர் மார்ஜின் பிஸ்னஸஸ். நானும் என்னுடைய அனுபவத்தில் ஹையர் மார்ஜின் பிஸ்னஸ்ல சம்பாதிச்ச முதலீட்டு லாபத்தை அந்த அளவுக்கு லோவர் மார்ஜின் பிஸ்னஸ்ல சம்பாதித்து இல்லை. ஒரே ஒரு ஏரியால மட்டும் லோவர் மார்ஜின் பிஸ்னஸஸ் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்னாக்கா, பணத்தை ரொம்ப வேகமாக ரொட்டேட் பண்ணாக்கா அப்போ அந்த லோவர் மார்ஜின் பிஸ்னஸும் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். அதுக்கு டிமார்ட், ஹாட்சன் அக்ரோ போன்ற நிறுவனங்கள்லாம் நல்ல உதாரணம். But by and large higher margin businesses எந்த நேரத்திலும் நமக்கு ஒரு சேஃப்டி, எந்த நேரத்திலையும் அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் அதிகம் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ க்ரோத் வரும்போது அந்த higher margin company absolute profit க்ரோத்தை இன்னும் ஹையாக காமிக்கும். அதன் மூலமாக நிறுவன மதிப்பு அதிவேகமாக வளரும். இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். நான் இதை வந்து ஹெச்எம்ஹெச்ஜி அப்படின்னு சொல்லுவேன். High margin high growth. High margin high growth கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதலீட்டு வெற்றிகள் அதிகமாக இருக்கும், இன்னும் பெரிதாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ், அதுவும் சஸ்டெயின்டாக மார்ஜினையும் மெயின்டைன் பண்ணி குரோத்தையும் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ் பெரிய வேல்யூவை நமக்கு கிரியேட் பண்ணும், நம்ம போர்ட்ஃபோலியோவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஒரு நல்ல உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். High margin high growth. Ninety த்ரீல ஆரம்பித்த ஐடி பூம் இவ்வளவு வருஷம் சஸ்டெயின் ஆயிருக்குன்னா அதுக்கு காரணம் ரொம்ப நாளைக்கு அவங்களால ஹை மார்ஜின் ஹை குரோத் கொடுக்க முடிஞ்சது தான். எல்லா காலகட்டத்திலையும் அவங்களால ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் மார்ஜின் மெயின்டைன் பண்ண முடியுது. ஸோ டுவெண்ட்டி பர்சன்ட் மார்ஜினோட அவங்க எது வரைக்கும் டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோ பண்ணாங்களோ இந்த கம்பெனிஸ்க்கு வேல்யூவேஷன் எப்போவுமே அதிகமாக தான் இருந்தது. எப்போ க்ரோத் கீழே வந்துச்சோ அப்போதான் இந்த நிறுவன மதிப்பு குறைந்தது. இப்போ கூட மார்க்கெட் என்ன நினைக்குது, இந்த மார்ஜின் மெயின்டைன் ஆகி மறுபடியும் குரோத் அதிகரித்தால் இந்த நிறுவனங்கள் வளர்ச்சி நிறுவனங்களாகத்தான் நம்ம பார்க்கணும்னு தெளிவாக நினைக்குது. ஸோ அதுதான் இந்த ஹெச்எம்ஹெச்ஜி என்று சொல்லக்கூடிய ஹை மார்ஜின் ஹை குரோத் ஃபார்முலானுடைய நுட்பம். ஸோ அஞ்சாவது பாயிண்ட் பிலிப் ஃபிஷர் செக்லிஸ்ட்ல does the company have a worthwhile margin அப்படிங்கிறது தான். ஆறாவது பாயிண்ட்டுங்கிறது அதோட நீட்சி. What is the company doing to improve its margin? ஏற்கனவே இருக்கிற மார்ஜினை இம்ப்ரூவ் பண்ண கம்பெனி என்ன செய்யுது? ஒரு கம்பெனியால் என்னென்ன செய்ய முடியும்? ப்ராடக்டை வேல்யூ ஆட் பண்ண முடியும். ரெண்டாவது, ஒரு ப்ராடக்டை ப்ரீமியமைஸ் பண்ண முடியும். மூணாவது, ஒரே ப்ராடக்டில் கிடைக்கக்கூடிய அந்த பெனிஃபிட்ஸை ரெண்டு ப்ராடக்ட் மூலமாக விற்க முடியும். நாலாவது, ரிசர்ச் மூலமாக பெட்டர் ப்ராடக்ட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு கம்பெனி தன்னுடைய மார்ஜினை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஃபிஷர் தெளிவாக இருந்தார். அதுக்கு காரணமும் இருக்கு. அவர் என்ன சொன்னார்னா, future profit margins are more important than past profit மார்ஜின்ஸ்னு Fisher தெளிவாக சொன்னார். நேற்றுக்கு என்ன மார்ஜின் இருந்ததுங்கிறது முக்கியம் இல்லை, நாளைக்கு என்ன இருக்க போகிறது அதுதான் முக்கியம். கோவிட்ல நிறைய கம்பெனிஸ்க்கு மார்ஜின் இம்ப்ரூவ் ஆச்சு. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்று, மெட்டீரியல் காஸ்ட் சடனாக கொலாப்ஸ் ஆச்சு, அந்த ஆஸ்பெக்டை விட்டுருங்க. இன்னொரு ஆஸ்பெக்ட் ரொம்ப முக்கியமானது, நிறுவனங்கள் தங்களுடைய செலவுகளை குறைத்து கொண்டார்கள். இப்போ நிறைய கம்பெனிஸ் பிரான்ச்சஸை குறைச்சிக்கிட்டாங்க, எப்படி Business பண்ணுறோங்கிறத மாற்றிக்கிட்டாங்க, தங்களை டிஜிட்டைஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதன் மூலமாக தன்னுடைய செலவை வெகுவாக குறைத்து கொண்டார்கள். குறைந்த செலவுகளில் இயங்க முடியும் அப்படின்ற ஒரு தெளிவு அவர்களுக்கு பிறந்தது. அங்கிருந்து மறுபடியும் வளரும் போது அந்த கம்பெனிஸ்னால மார்ஜினை இம்ப்ரூவ் பண்ணவே முடிஞ்சுது. ஏன்னா சேல்ஸ் வரும்போது லோவர் காஸ்ட் இருந்ததுனாக்கா ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆகிடும். அந்த மாதிரி நிறுவனங்களுக்கு தான் மதிப்பு கூட வேண்டும். அந்த மாதிரி கம்பெனிஸ் தான் நம்ம வாங்கி வச்சுக்கணுன்றதுல பிலிப் ஃபிஷர் ரொம்ப தெளிவாக இருந்தார். ஸோ ரெண்டு விஷயங்கள் மார்ஜினை பற்றி சொன்னார். அஞ்சாவது பாயிண்ட் செக்லிஸ்டில், does the company have a worthwhile margin? ஆறாவது point, what is the company doing to improve its margins? இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஒன்றா தான் நம்ம பார்க்கணும். ஒன்றா பார்க்கும்போது இந்த நிறுவனம் மார்ஜின் ஃபோக்கஸ்டாக இருக்கா, இவங்கனால எல்லா விதமான காலச்சூழலையும் மார்ஜினை மெயின்டைன் பண்ணி வளர்க்க முடியுமா? அப்படி இருந்தாக்கா அந்த நிறுவனத்துக்கு தான் நீங்கள் அதிக மதிப்பை கொடுக்க வேண்டும் என்பதில் ஃபிஷர் தெளிவாக இருந்தார். அந்த தெளிவு தான் இந்த ரெண்டு கேள்விகளும் அவருடைய செக்லிஸ்ட்ல இவ்வளவு முக்கியத்துவத்தோடு இடம்பெறுவதற்கான அடிப்படை காரணம். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு கம்பெனியை ஸ்டடி பண்ணும்போது வருங்காலத்தில் மார்ஜின் வளருமா அப்படிங்கிறத பார்க்கணும். நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய மார்ஜின் போதுமானதா அப்படின்னு பார்க்கணும். High margin high growth companies எப்படி இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்க பார்க்குற ஒவ்வொரு கம்பெனியும் அதுக்கு பொருந்துதா அப்படின்னு நீங்க பார்க்கணும். தொடர்ந்து இந்த பயணத்தில் நாம் பிலிப் ஃபிஷரை மேலும் புரிந்து கொள்வோம். இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.